Namakkal இல் தனியார் நிதி நிறுவனத்தில் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்து தலைமறைவான காசாளரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். வாடிக்கையாளர்களின் கடன் தொகைக்கு போலி ரசீது கொடுத்து கல்லா கட்டியவர் கையும் களவுமாக சிக்கியது எப்படி?
Namakkal இல் உள்ள பரமத்தி சாலையில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் துணை மேலாளராக சுரேந்திரன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் தங்களது நிதி நிறுவனத்தில் தனிநபர் கடன் வாங்கியிருந்த வாடிக்கையாளர் விவரங்களை சேகரித்துள்ளார். இதற்காக சிலரை தொடர்பு கொண்டு கடன் தொகையை முழுவதுமாக செலுத்தாதது குறித்து கேட்டுள்ளார். அதற்கு ஆறு வாடிக்கையாளர்கள் வட்டியுடன் முழு தொகையை காசாளர் சீனிவாசனிடம் செலுத்திவிட்டதாக கூறியுள்ளனர். அத்துடன் பணம் செலுத்தியதற்கான ரசீதை வாங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அதை கேட்டு சந்தேகமடைந்த துணை மேலாளர் சுரேந்திரன் சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்களின் கணக்கை ஆய்வு செய்துள்ளார். அதில் கடன் தொகையை செலுத்தாமல் தவணை தொகை மட்டும் வரவு வைக்கப்பட்டது தெரிய வந்தது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த துணை மேலாளர் உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளார். உடனே அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விசாரணையில் முப்பத்தெட்டு வாடிக்கையாளர்களிடம் பெற்ற நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் கடன் தொகையை நிறுவனத்தின் கணக்கில் செலுத்தாமல் கேஷியர் சீனிவாசன் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் வாடிக்கையாளர்களுக்கு போலி ரசீதை கொடுத்து அந்த பணத்தை தனது வங்கிக் கணக்கில் செலுத்தி கல்லா கட்டியதும் அம்பலமானது. இதனிடையே தனது மோசடி வெட்ட வெளிச்சமாகும் என்பதை உணர்ந்த காசாளர் சீனிவாசன் கடந்த சில நாட்களாக பணிக்கு வராமல் இருந்துள்ளார். இது தொடர்பாக நிறுவனம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது நாமக்கல்லில் இருந்து மும்பைக்கு காசாளர் சீனிவாசன் தப்பிச் சென்றது தெரிய வந்தது. மேலும் அங்குள்ள ஒரு ஹோட்டலில் மேலாளராக பணியாற்றி வந்துள்ளார். இதை உறுதி செய்த தனிப்படை போலீசார் உடனே மும்பைக்கு விரைந்தனர். அங்கு பதுங்கியிருந்தவரை கைது செய்து நாமக்கல் அழைத்து வந்தனர். தொடர்ந்து சீனிவாசன் வேறு ஏதேனும் மோசடியில் ஈடுபட்டுள்ளாரா என்ற கோணத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். தனியார் நிதி நிறுவனத்தில் பணியாற்றிய காசாளர் நூதன முறையில் நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்தது வாடிக்கையாளர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.